Bavi Integrated Farm அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைய டேட் பார்த்தீங்கன்னா 8 ஆகஸ்ட். இன்றைய விற்பனை பதிவில் நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 2 சோஜத் ஃபீமேல், அதோட பார்த்தீங்கன்னா ஒரு சோஜத் மேலுங்க. சோஜத் மேல் இது மூணுமே மூணில் பார்த்தீங்கன்னா சோஜத் மேல் வந்து 6 பல்லுங்க. சோஜத் ஃபீமேல் இரண்டுமே பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க. ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா மடி விட்டுருச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 நாளில் குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்குது. கிடாய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிடாய் நல்லா லென்த்துங்க, நல்லா ஹைட்டு. பார்த்தீங்கன்னா வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 65லேருந்து ஒரு 70 கிலோக்குள்ளே வருங்க. கிடாய் நல்லா மொட்டை, நல்லா சோல் குவாலிட்டியில் இருக்குங்க, பியூர் ஒயிட்டு. இந்த நம்ம இன்னொரு ஆடு வந்து மடி விட்டுருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த ஆடுங்க. ஆடும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 55 KG வருங்க. நல்லா சோ குவாலிட்டியான ஆடு தான் எல்லாமே. இதில் இருக்கிற அனைத்துமே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம போஸ்ட் போட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா தலச்சேரி கிடா குட்டிகள் மற்றும் தொலைச்சேரி ஃபீமேல் குட்டிகள் அனைத்துமே புக் ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் எடுத்துகிட்டு வந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 2 சோஜத் ஃபீமேலுமே ஒரு சோஜத் மேல் மட்டும்தான் இப்போ சேல்ஸுக்கு நம்மகிட்ட இருக்குங்க. சோஜத் மேல் வந்து நல்லா நெட்டோட்டம் நல்லா இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேங்க. ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தாயாடு வந்து இன்னொரு 20 நாளில் குட்டி போட்டுருங்க, அந்த ஸ்டேஜில் இருக்குது. இன்னொரு ஆடு பார்த்தீங்கன்னா செனையா இல்லை செனை இல்லையான்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோ வெயிட் அளவுக்கு இருக்கும். இது வந்து நம்ம ஃபார்மில் சேல்ஸ் இருக்குது, வேணால் செக் பண்ணி பார்த்து எடுக்கிறனால எடுத்துக்கலாம். கெடாய் பாருங்கள், நல்லா சோ குவாலிட்டி நல்லா இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் மைனஸ்னு பார்த்தீங்கன்னா தொடக்கிட்ட ஒரு சின்ன கட்டியாட்டு இருக்குது பாருங்கள், அது ஒன்று இருக்குதுங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா கழுத்துக்கிட்ட ஒரு சின்ன கட்டியாட்டு இருக்குங்க. நம்ம ஃபார்மை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான குறை இருந்தாலும் சரி நிறைய இருந்தாலும் நாங்கள் சொல்லித்தான் கொடுக்குறோங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த 2 ஆடுங்க. ஒரு ஆடு மடி விட்டுருக்கு. இந்த ஆடு பார்த்திங்கன்னா இந்த மடி இல்லைங்க. பல்லு 4 பல்லுங்க. இதை நம்ம தெளிவாக பார்க்கலாங்க, இனிமேல் பார்க்கலாம். பாருங்கள், 4 பல்லுங்க. இதில் இருக்கிற அனைத்துமே வந்து இதே தானுங்க. இந்த 2 ஆடுமே 4 பல்லு, இந்த கிடாய் மட்டும் 6 பல்லுங்க. அதை நம்ம பார்க்கலாம். அனைத்துமே நல்லா தெளிவாக இருக்குங்க. பீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா சோ குவாலிட்டி நல்லாயிருக்கு. இந்த பாருங்க, 6 பல்லுங்க. எல்லாமே வந்து லைனேஜ் நல்ல மில்கிங் லைனேஜுங்க. இது வந்து இப்போ நம்ம நண்பரோட ஃபார்மில் ஈரோட்டுக்கு அருகாமையில் இருக்குதுங்க. நம்ம இடத்துக்கு கொண்டாடுறதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா இப்போ மழை அதிகமாக ஆரம்பிச்சிருக்குதுங்க. நம்ம ஃபார்மில் வந்து இப்போ தான் செட் ஒர்க் ஆரம்பிச்சிருக்கிறதுனால நம்மகிட்ட அதிகமாக வைக்க முடியல. அதனால் வந்து நம்ம ஈரோட்டுக்கு அருகாமையில் நிறைய நண்பர்கள் கேட்குறாங்கிறதுக்காக ஈரோட்டில் வந்து நம்ம நண்பரோட ஃபார்மில் விட்டு வந்திருக்கேங்க. இது பாரு, நல்லா மடி இறங்கிச்சுங்க. நல்ல குவாலிட்டிங்க. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்கெயின் பண்ணுறதுக்கு இல்லை. இந்த கடாயும் பாருங்கள், நல்லா லென்த்து, நல்லா சோ குவாலிட்டியில் இருக்குங்க. அனைத்துமே பார்த்திங்கன்னா நல்லா பிங்கில் பியூர் ஒயிட்டில் இருக்குது. அனைத்துமே வந்து நல்லா மில்க் ஈல்டிங்கான ஆடுகள் தாங்க. இந்த 3 ஆடுகளுக்குமே பார்த்திங்கன்னா வால் சுழி அது மாதிரி எதுவும் இல்லைங்க. தலை சுற்றுற கம்ப்ளைண்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இடத்துல இருக்கிறப்ப நல்லா இருக்குதுங்க. புதுசாக வந்து நாங்கள் எங்கள் ஃபார்மில் பொறுத்த வரைக்கும் எந்த ஆடுகளுக்கு வந்து நாங்கள் கவர் போட்டு கட்ட மாட்டோங்க. புதுசாக கொண்டு வர பார்த்திங்கன்னா கவர் போடுறப்போ இதில் ஒவ்வொரு ஆடுகள் வந்து தலை சுத்தம் செய்யுதுங்க. அதுக்கு வந்து நம்ம எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் எது வேணாலும் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நாங்கள் பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா இருக்குது.
நிறைய நண்பர்கள் கேட்குறதுன்னு கேட்டிங்கன்னா, தலை சுற்றுறதுனால ஏதாவது பிரச்சனை இருக்குதா, இல்லை வால் சுழினால ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்னு கேட்குறீங்க. எங்கள் அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வால் சுழி இருக்கிற ஆடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நல்ல சூப்பரான ஆடாக வருதுங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற ஆடு பார்த்தீங்கன்னா வால் சுழி தான் வருது. இந்த வால் சுழிக்காக வந்து நம்ம ஒரு ப்ரீடை வந்து மிஸ் பண்ணுறோமோன்னு ஒரு டைம் தோணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் வால் சுழியும் பிரச்சனை இல்லைங்க, தலை சுற்றுறதுனாலையும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம மனசு தான் காரணங்க. நல்ல ப்ரீடை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா தலை சுற்றினாலும் சரி, வால் சுழி இருந்தாலும் சரிங்க, நம்ம ஃபார்மில் வச்சுருக்கலாம். நான் மேக்ஸிமம் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னு, ஏன் வால் சுழி நீங்கள் தனியாக இன்டிமேட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நண்பர்கள் வந்து லாங்கிலேருந்து வந்து கடைசியில் வால் சுழிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக வேண்டாம், நீங்கள் இது மாதிரி ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தீங்கன்னா வந்திருக்க மாட்டோம் அப்படிங்கிறாப்புல அந்த பேச்சு வரக்கூடாதுங்கிறக்காக தான் நான் எல்லாம் சொல்லிடுறதுங்க. விருப்பம் இருந்தால் எடுத்துக்கலாங்க, விருப்பம் இல்லைன்னா ஓகே, பிரச்சனை இல்லை. அதுக்கு தகுந்தவை வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச எந்த விதமான குறையாக இருந்தாலும் நான் சொல்லி தான் கொடுப்பேங்க. தெரியாத வாரது வந்து நேச்சுரல் தாங்க. ஏன்னா நம்மளுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு தெரிஞ்சதை வந்து இதில் கம்ப்ளைண்ட் தான் சொல்லி கொடுக்குறேங்க. வேணுங்கிற நண்பர்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நம்ம ரிட்டன் எடுத்துக்கிறது இல்லைங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து நல்லதாக பார்த்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்து பார்த்துங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கான்னு நீங்களே செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லிடுவோங்க, தெரியாத வாரத்துக்கு வந்து நாங்கள் பொறுப்பு இல்லை. வேணுங்கிற நண்பர்கள் வந்து நேரில் வந்து பார்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா நம்ம அமௌண்ட் கொடுத்து எடுக்கிற சும்மா எடுக்கலைங்க. அமௌண்ட் கொடுக்கறதுக்கு வந்து அது பொருள் தகுமா அப்படின்னு பார்த்து எடுத்துக்கங்க. ஆன்லைனில் வாங்குற நண்பர்களுக்கு அதான் சொல்கிறேங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. இல்லை வீடியோவில் வந்து நல்லா பார்த்துக்குங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கேட்டதுக்கப்புறம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒவ்வொரு டைம் நம்ம ஒவ்வொரு ஆடாக எடுத்தால் வந்து நம்ம ஃபார்முக்கு செட்டப் பண்ணுறோங்க. அது வந்து நம்ம ஃபார்முக்கு செட் ஆகாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெஸ்ட்டுங்க. அட்வான்ஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடுகளுக்கு வந்து நம்ம 1000 ரூபா அட்வான்ஸ் வாங்கிக்கிறோங்க. கன்ஃபர்மேஷனுக்காக வாங்குற அமௌண்ட் வந்து நம்ம ரிட்டன் தர மாட்டோங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து வேணும்னா புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க.